அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் தலைப்பு தமிழால் தலை நிமிர்வோம். என் பெயர் சி. கீர்த்தனா, விவேகானந்தா கல்லூரி, திருச்செங்கோடு. எம்மொழிக்கும் மூத்தவளே, எம்மொழியாய் வாழ்ந்தவளே, செம்மொழியாய் மொழிகளுக்குள் செம்மாந்திருப்பவளே, உயர்மொழி நீ, தனிமொழி நீ, உன்னதமாம் செம்மொழி நீ, உயிர்மொழி நீ, மெய்மொழி நீ, உயர்வை தருபவள் நீ, பிறந்த நாள் அறியாத பேரழகே, பிறமொழிகள் இறந்ததால் காணிதம் இளமை பெற்று வந்தவளே, நயந்த மொழிகள் இங்கு 4000 இருந்தும் உயர்ந்தவளே, உன்னை போல் உயிர் மெய்யோடு இருப்பவர் யார்? வல்லினமும் மெல்லினமும் வளமான இடையினமும் நல்லினமாய் ஒன்றுபட்டு நடக்க வழி செய்தவளே, எம்மொழி செம்மொழி என கேட்டால் தலை நிமிர்ந்து எம்மொழி செம்மொழி என சொல்லும் புகழ் கொடுத்தாய். அகமும் நீயே, புறமும் நீயே, முகமும் நீயே, முகவரியும் நீயே, முடியாத புகழும் நீயே, தமிழும் நீயே, தலை நிமிர செய்ததும் நீயே, உருவான படைப்பையெல்லாம் உயர்திணை அஃறிணை என்று எருவான பண்பாட்டை இலக்கணத்தில் வைத்தவளே, உன்னாலே பிறந்தோம், உன்னாலே வளர்ந்தோம், உன்னாலே தமிழால் தலை நிமிர்ந்து வாழ்கிறோம். இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்பை அளித்த அனைவருக்கும் நன்றி.
மூர்த்தி சிறிதாக இருந்தாலும் கீர்த்தி பெரிது என்பார்கள். கீர்த்தனாவுடைய கவிதை அற்புதம், அருமை. அடுத்தபடியாக.